ஜெயராமன் ஹரிகரன் அவன் தாத்தா கூத்தூர்ல வந்திருக்கா பையன் பாலாஜின்னு அவர் பேரன் அழைச்சு வந்திருக்காரு. இன்னைக்கு 50 வருஷ காலம் அதற்கு கை தூக்கணும் பாலாஜி. அவர் தான் கூத்தனூர்ல பெரிய மராசார். ஐயோ அவங்களாம் பார்க்கணுமே, நீ என்ன கையை தூக்காத. அவர் தான் வருஷா வருஷம் கூத்தனூர்ல நவராத்திரி போது பாராயணம் வைப்பார். சரஸ்வதி அம்பாள் சன்னதியில அவ வம்சம்தான். அந்த இதுல எங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட 40 அத்தியாயத்துல புண்ணிய பலன் கிடையாது. அதான் முதல்ல ரிக்வேதம் ஆயிடுது. அடுத்து யஜுர்வேதம். விஷேத்வாஹ ஊர்ஜேத்வாஹ ஆயவஸ்தா ஆயவஸ்தா. 82 லெசன்லேருந்து ஒவ்வொரு லெசன்லேருந்து ஒவ்வொரு வாக்கியம் எடுத்து சொன்னோம்னாக்க பூர்ணமா வேதத்தை 10 வருஷம் பாடசாலை அத்தியாயம் பண்ணா என்ன பலனோ அந்த பலனை இன்னைக்கு ஆவணியாவோட இன்னைக்கு குரு முட்டையான வாத்தியார் சமயத்துல ஒவ்வொரு வாக்கியத்திலேருந்து ஒவ்வொரு லெசன்லேருந்து ஒவ்வொரு வரி எடுத்து சொல்லிட்டேன்னா பூர்ணமா அத்தியாயம் பண்ண புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கிறது. 10 வருஷம் பாடசாலை அத்தியாயம் பண்ண நினைச்சு.